இந்த one and half year தான் டைமே கொடுத்தாங்க எனக்கு.
கண்டிப்பா சரி, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், நான் சம்பாதிச்சு கிடையாது. நாளைக்கு பால் அவ்வளவுதான். அந்த டைம்ல இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேன். ஆ போயிடு.
அண்ணே, அண்ணே, அண்ணே. அது இல்லாம ஆபரேஷன் படி ஒரு ஒன் லேக் தேவை.
ஐயோ.
இல்ல, இதுல ஒன் லேக் இருக்கு. நீங்க ஆபரேஷன் பண்ணுங்க. எனக்கு நீங்க பழையபடி வந்து நடிச்சு அந்த முகத்தை நான் பார்க்கணும், அவ்வளவுதானே. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பட் நீங்க வந்துருவீங்க, எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. உங்க கூட என்ன நடிக்க வைப்பீங்களா?
ஐயோ.
நடிகர் தனுஷ் நாயகனாக அறிமுகமான துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமானவர்தான் நடிகர் அபிநய். இந்த படத்திற்கு பிறகு ஜங்ஷன் உள்ளிட்ட சில திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்த இவர் அதன் பின் சிறு சிறு கதாபாத்திரங்களும் பல திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். ஒரு கட்டத்தில் இவருக்கு சரியாக பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காத நிலையில் போதிய வருமானம் இல்லாததால் அம்மா உணவகங்களில் சாப்பிட்டு வருவதாகவும் பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவர் உடல்நலக் குறைவால் வயிறு வீங்கி ஆள் எலும்பும் தோலுமாக இருக்கும் நிலையில் இது தொடர்பான புகைப்படம் ஒன்று வெளியானது. இதை பார்த்த ரசிகர்கள் வருத்தம் தெரிவித்து வந்தனர். தற்போது அபிநய் வீட்டிற்கு நேரடியாக சென்று ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து பாலா உதவி செய்துள்ளார். தற்போது Kpy பாலாவின் இந்த உதவி குறித்த வீடியோ வெளியாகி பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.